வாழ்க வையகம். நண்பர்களே, ரெய்க்கி அப்படின்னு ஒரு வைத்திய முறை இருக்கு. இதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு நாமே நமது உடம்பில் இருக்கிற ஆறா அப்படிங்கிற அந்த கண்ணுக்கு தெரியாத சூட்சம உடம்ப அதில் இருக்கிற கழிவுகளை எல்லாம் சுத்தம் செய்யலாம், கிளீனிங். அதுக்கப்புறமா நமக்கு நாமே பிரபஞ்ச சக்தி அதிகம் பண்ணலாம், எனர்ஜைசிங். அதுக்கப்புறமா எப்பவுமே அந்த சக்தி ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி ஸ்டெபிளைஸ் பண்ணலாம். இப்படி நமக்கு நாமே குணப்படுத்துகிற ஒரு முறை தான் ரெய்க்கி. அதே சமயத்தில் அதை கற்றுக்கிட்டோம்னா நாம் மற்றவங்களுடைய கழிவுகளையும் வெளியேற்றலாம், மற்றவங்களுக்கும் சக்தி கொடுக்கலாம், மற்றவங்க நோயை குணப்படுத்தலாம். பொதுவாக ஒரு வைத்தியங்கிறது மற்றவங்களுக்கு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ரெய்க்கிங்கிறது நமக்கு நாமே வைத்தியம் பார்த்துக்கலாம், மற்றவங்களுக்கும் வைத்தியம் பார்த்துக்கலாம், சக்தி அதிகரிக்கலாம், ஆரோக்கியமாக வாழலாம். ஒரு அருமையான எளிமையான ஒரு வைத்தியம், சீக்கிரமாக கற்றுக்கலாம், செலவே இல்லை. மருந்து மாத்திரை வாங்கணும், மருந்து வாங்கணும் அப்படிங்கிற அந்த செலவெல்லாம் இல்லை. அதாவது எந்த ஒரு உபகரணம் இல்லாமல், எந்த ஒரு மருந்து இல்லாமல், எண்ணங்கள் மூலியமாக, நமது உயிர் ஆற்றல் மூலியமாக, பிரபஞ்ச ஆற்றல் மூலியமாக குணப்படுத்தும் ஒரு அற்புதமான பயிற்சி ரெய்க்கி. இந்த ரெய்க்கியை பல வருடமாக கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கும், பல வருடமாக ஆராய்ச்சி செய்து புரிந்து கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கும் பெங்களூரை சேர்ந்த திருமதி சாய் நிர்மலா அவர்களை வச்சு நாம ஒரு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு மூலியமா ரெய்க்கியை கற்றுக் கொடுக்கிறோம். வாய்ப்புள்ள நண்பர்கள் இதுல கலந்துக்கலாம். இதுல யார் கலந்துக்கலாம்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே வைத்தியம் பார்த்துட்டு இருக்கிற அக்குபஞ்சர், நியூரோதெரப்பி, முத்ரா, வர்மா, மலர் மருந்துகள், ஹோமியோபதி, அலோபதி, இந்த மாதிரி ஏற்கனவே வைத்தியம் பார்த்துட்டு இருக்கிற நபர்கள் இதை கத்துக்கிட்டீங்கன்னா உங்களது நோயாளிகளை இன்னும் சிறப்பாக குணப்படுத்தலாம். இந்த வகுப்புல நோயாளியும் கலந்துக்கலாம். ஏன்னா நமக்கு நாமே குணப்படுத்துற முறை இருக்கு. இல்ல ஜென்ரலா கலந்துக்கலாம். தெரிஞ்சு வச்சுக்கிறதுனால நாம நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு குணப்படுத்தலாம். குறிப்பா இந்த ரேக்கியில் என்னன்னா, நமக்கு நாமே சக்தி அதிகரிக்கிறது தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் மற்றவங்களை குணப்படுத்துறது. ஒரு அருமையான வாய்ப்பு. எனவே நண்பர்களே, ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி மூணாம் தேதி வரை தினமும் ஒரு மணி நேரம் அஞ்சே நாள் ஆன்லைன் வகுப்பு ரேக்கி வீட்டிலிருந்தே கற்றுக்கலாங்க. இந்த வகுப்புல கலந்துக்குங்க, பயன்பெறுங்க. இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் இதற்கான கட்டணம் ஆயிரம் ரூபாய் செலுத்தி நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். நீங்கள் ஆன்லைன் மூலமாக வீட்டிலிருந்தே கற்றுக்கலாம். ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் மட்டும் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிக்கோங்க. Reiki லெவல் ஒன் இந்த வகுப்பு ரெய்க்கியில் முதல் படி. ரெய்க்கி லெவல் ஒன் ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடக்க இருக்குது. இந்த வகுப்புல உங்களுடைய புகைப்படத்தை அனுப்பிச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமா உங்களுக்கு தீட்சை கொடுக்கப்படும். திருமதி சாய் நிர்மலா அவர்கள் இந்த ரேக்கி மாஸ்டர் உங்களுக்கு உங்கள் புகைப்படத்தை வச்சு ஆன்லைன் மூலமா தீட்சை கொடுப்பாங்க. ஒரு அருமையான வாய்ப்பு, பயன்படுத்தி கொள்ளுங்கள். ரேக்கி வீட்டிலிருந்து ஐந்து நாள் ஐந்து மணி நேரத்துல கற்றுக்கொள்ள முடியும். ஒரு அருமையான ஒரு பயிற்சி, கற்றுக்கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.